உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இஸ்ரேலுக்கும் அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் போர் துவங்கி கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் ஆயிருச்சு. கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பித்த போர் ஏழாவது நாளாக தொடர்ந்து மரண அடிய ஈரான் இன்னைக்கு இஸ்ரேல் மேலே கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில தான் ஈரான் இன்னைக்கு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நெருக்கமான வரலாற்று சம்பவங்களை நினைவு கூறக்கூடிய அடிப்படையில் சில விஷயங்களையும் செஞ்சிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது உள்ளளவு நிச்சயமாக மன மகிழ்ச்சியாக பூரிக்குது அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அது என்ன விஷயம் மற்றும் அதை சார்ந்து ஈரானுக்கு இந்த போருடைய ஆரம்ப நாட்கள்ல எந்த அளவு ஒரு மிக மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்குது, இஸ்ரேல் எந்த அளவு சூழ்ச்சி வலைகளை பின்னி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறித்தும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் மூன்று கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆச்சு. இந்த ஏழு நாள்ல ஈரான் இஸ்ரேலுக்கு எவ்வளோ பெரிய அழிவை, பொருளாதார நட்டத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா இரண்டு பில்லியன் சேக்கால் அளவிலான ஒரு பெரிய பொருளாதார நட்டத்தை தான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஈரான் ஏற்படுத்தியிருக்கு. இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட காசாவுல எந்தெந்த நகரங்களை அழிவு அழிவுக்குள்ளாய் நீங்க பார்த்தீங்களோ, குறிப்பாக ரஃபாவாகட்டும், கான்யூனிஸ் ஆகட்டும், இன்னும் பைத்திலாஹி, பைத் ஹானோன், குறிப்பாக அல் மவாசி, இது போன்ற இடங்கள்ல கட்டிடங்கள் இடிந்து நொறுங்கி மக்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமாக மாறி நாடோடிகளாக வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயரக்கூடிய காட்சிகள் போல நீங்க பார்த்தீங்களோ, அதுதான் இன்னைக்கு இஸ்ரேலில் கண் கூட நடந்துட்டு இருக்கு இந்த ஒரு வாரத்துல. ஸோ இந்த ஒரு வாரத்துல பலாயிரக்கணக்கான மக்கள் கப்பல்ல தப்பிச்சு வெளியேறக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. பல மக்கள் கட்டாயமாகவே அந்த நாட்டில் இருக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். டூரிஸ்டாக வந்தவங்கெல்லாம் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். நாட்டுடைய குடிமக்கள் கட்டாய இராணுவ சேவை ஆற்ற வேண்டும் என்ற ஒரு இல்ல இக்கட்டான ஒரு சூழலுக்கு, உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு, மனித கேடயமாக ஹியூமன் சீல்டாக பயன்படுத்தக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு கீழே இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷனில் தான் இன்னைக்கு பலாயிரக்கணக்கான மக்கள் பதுங்கி சாப்பிட்றது, தூங்குறது எல்லாமே மெட்ரோ ஸ்டேஷன் அண்டரில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. காரை கூட அங்கே தான் பார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட வேலையில தான் நேற்றைய இரவு இந்த ஏழு நாள் தாக்குதலில் பலாயிரக்கணக்கான பெலஸ்டிக் மிசைல்களை இந்த ஈரான் பயன்படுத்தியிருக்கு. சில விகித அடிப்படையில் ஹைப்பர்சோனிக் மிசைலையும் பயன்படுத்தியிருக்கு. அதில் உயர் ரக நவீனமான ஹைப்பர்சோனிக் தான் நேற்றைய இரவு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஹைப்பர்சோனிக் கிட்டத்தட்ட ஒரு விண்மீனை போல அல்லது வால் நட்சத்திரத்தை போல ரொம்ப வெகு தூரம் பறந்து அதோடைய டைலாண்டர் அந்த பகுதி இருக்குல்ல கீழே, அது வந்து புகைமூட்டத்தோடு ஒரு வர்ண காட்சி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த காட்சிகளை செங்கடல் இது போன்ற இடங்களில் பயணித்து கொண்டிருந்த கப்பல்ல இருந்த இந்திய கப்பலை சார்ந்த ஹிந்தி பேசக்கூட வட வட மாநிலத்தை சார்ந்தவர்கள், கப்பல் மாலுமிகளாக இருக்கக்கூடியவர்கள் வீடியோ காட்சியாக பதிவு செஞ்சு இணையதளத்தை போட்டிருக்காங்க.
சீனாவுடைய ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஈராக் பகுதியில் வேலை செய்கிறாங்க, அவங்களும் இந்த காட்சிகளை பார்த்துருக்காங்க. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களும் இந்த காட்சியை பார்க்குறாங்க. ஸோ ஏதோ தீபாவளி பண்டிகையை போல வான வெடி வான காட்சியை போல அதை பார்த்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அளவு இஸ்ரேலுடைய அழிவு உலக மக்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் உலக அரங்கில் இருக்கக்கூடிய ஐநா மன்றம் அமைதியா இருக்கு. இதே ஈரான் செஞ்சிருந்தா இன்னைக்கு எவ்வளவு பெரிய தடை விதிச்சிருக்கும். இஸ்ரேல் செய்யக்கூடிய சமயத்துல இன்னைக்கு என்ன பண்ணுது, அமைதியாக இருக்கு. இஸ்ரேல் எந்த வேணாலும் பண்ணிக்கோ, நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை கண்டுக்க மாட்டேன். ஆனா ஐநாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆண்டனி குட்ரஸ் இதுல தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் இல்லாத ஒன்றை இருப்பது போல கற்பனை செய்து கொண்டு அல்லது அதை வடிவமைத்து ப்ராபகேண்டா பண்ணி ஈரான் அடிக்க பார்க்குறீங்கன்னு சொல்றாரு. ஸோ அவர் சொல்ல வரக்கூடிய கருத்து எதை ஒட்டி அமைதுன்னு கேட்டீங்கன்னா, ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேட்டால் அது பெரிய சந்தேகம்தான். ஆனால் ஈரான் வெளிவைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, எங்கள்கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னு தான். அணு ஆயுத கூடங்கள் இல்லை, அணு ஆய்வு கூடங்கள் இருக்கு, அணு உலைகள் இருக்கு. இதுல நாங்க இருபது சதவீதம் யுரேனியத்தை பயன்படுத்தி மருத்துவ ரீதியான மற்றும் கட்டமைப்பு ரீதியான வளர்ச்சி ரீதியான பணிகளை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ இது இருபதுலேருந்து எண்பது நூறாக மாறக்கூடிய சமயத்தில் தான் அது அணு ஆயுத ஒரு உற்பத்தியாக மாறும். அதனால எங்களது அடிப்படை உரிமையே இருபது சதவீதம் யுரேனியம் தான். இதை கூட நீ வச்சுக்க கூடாதுன்னு ஒரு ப்ராப்பகேண்டா பண்ணி உன்ட்ட அணு ஆயுதம் இருக்கு இருக்கு உன்ட்ட யுரேனியமே வச்சுக்க கூடாதுன்னு ப்ரெஷர் வந்து அமெரிக்கா இஸ்ரேல் பண்ணுச்சுன்னா, இல்லை ஐநா பண்ணுச்சுன்னா, இல்லை சர்வதேச அணுத அணு ஆயுத அமைப்பு பண்ணுச்சுன்னா அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்த போரை முன்னெடுத்திருக்கு. ஸோ அணு ஆயுதம் எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டிட்டர் பண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னா, பல்வேறு அணு ஆயுத ஆராய்ச்சி கூடங்கள், அணு ஆயுத இல்லை அணு ஆய்வு ஆராய்ச்சி கூடங்கள், இது குறிப்பாக இஸ்பஹான் ஆகட்டும், அதே போல் வந்து தப்ரேஸ் ஆகட்டும், அதே போல் தெஹ்ரானு, ஷெஹரானு, கார்சிலு, இதெல்லாம் வந்து முக்கியமான அணு ஆய்வு கூடங்கள். ஸோ இந்த இடங்களை டார்கெட் பண்ணி தான் இஸ்ரேல் ஆரம்பத்தில் அடிச்சிச்சு. ஸோ இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் எங்கெங்க இது போல அணு ஆய்வு கூடங்களை வச்சிருக்கோம். ஏன்னா இஸ்ரேல் கிட்டத்தட்ட ஒரு அணு ஆயுத நாடாக தான் இன்னைக்கு பார்க்கப்படுது. உலகத்தில் ஒன்பது அணு ஆயுத நாடுகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நேட்டோவுக்குள்ள ஒரு மூணு நாடு வரும், பிரிக்ஸுக்குள்ள ரெண்டுலேருந்து மூணு நாடு வரும். குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டனு, பிரான்ஸு இது எல்லாமே நேட்டோக்குள்ளே வரும். அதே போல் பிரிக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீனா, ரஷ்யா, வடகொரியா வரும். இந்தியா, பாகிஸ்தான் அணு ஆயுத நாடு தான் இஸ்ரேல்கிட்ட இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அப்போ ஒன்பது நாடுகள் இருக்குது. இதில் எந்த இடத்துலும் இஸ்ரேல் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம எந்த செய்திகளையும் பார்க்க முடியல. ஸோ இஸ்ரேலுடைய அணு ஆயுத கட்டமைப்புகள் மற்றும் இராணுவ தளவாடங்கள் இடங்கள் மேலே தாக்குதல் நடத்துது. பதிலுக்கு பதில் தான். ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் நேற்று பேசும்போது சொல்றாரு, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு தான் இது அடி அடி அடியா இருக்கும். எந்த அளவு அடின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தேதியில அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஈரான் ஹேக் பண்ணதாக தகவல் வருது. ஸோ ஹேக் பண்ணிட்டு ஒரு செய்தி வருது, இனிமேல் உங்களுக்கு இடி இறங்க போகுது, இனிமேல் உங்களுக்கு பெரிய இடி, மரண இடி விழுங்க போகுது. அந்த இடி எப்படிப்பட்டதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள் மக்கள் எல்லாமே ஒன்று இரண்டே வாய்ப்பு தான்.
ஒன்று, இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கீழே, பங்கர் பஸ்டர் கீழே ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க, அங்கிருந்து இங்கே வெளியேறிடுங்க. வெளியேறலாட்டி நீங்கள் அங்கேயே உயிரிழக்கக்கூடும். இல்லை வெளியேறி உங்கள் உயிரை நீங்கள் பாதுகாத்துக்கிட்டேன்னா உங்களுடைய சாய்ஸ். முன்கூட்டி எச்சரிக்கை செய்கிறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை கூட இன்னைக்கு ஈரான் வெளியிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவு இன்னைக்கு ஈரானுடைய தாக்குதல் ஒவ்வொன்றும் கனக்கச்சிதமாக இருக்கு. எப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மருத்துவமனை, இந்த மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்துச்சு. அந்த மருத்துவமனையுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபொரோபியா என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை. ஸோ இந்த மருத்துவமனை மேலே தாக்குதல் நடத்தினால இன்னைக்கு ஈரான் என்ன பண்ணியிருக்குன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இருக்கக்கூடிய சொரோக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை, இந்த மருத்துவமனை மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. அப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மருத்துவமனை அடிக்கிறேன் மருத்துவமனை அடிக்கிறேன், அணு ஆயுத கூடங்களை அடிக்கிறேன், அணு ஆயுத கூடங்கள் மேலே தாக்குதல் நடத்துறேன் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து தான் தனது போரை வந்து இன்னைக்கு முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னைக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினை குறித்து கடந்த காணொலியில சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதை பல நபர்கள் கேட்டுட்டு ஏன் இப்படி போய் பேசுறீங்க, ரஷ்யா தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய முரண் இருக்குது, ஏன் அவரை வந்து விமர்சனம் பண்றீங்க, அவர் நல்லவர் தானே, ரஷ்யா ரஷ்யாவில் வந்து இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் வந்து இப்ராஹிம் ரைஸுடைய மரணத்துக்கெல்லாம் வந்தாங்கல்ல தெஹ்ரானுக்கு, அந்த அளவு நட்புறவு நாடு தானே அப்படின்னு பல நபர்கள் கேட்குறாங்க. உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ரஷ்யா ஒரு சிறந்த நாடு. ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் இருபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி ஒரே தலைவராக அந்த நாட்டில் இருக்கிறாரு. ஈரானோட நெருக்கமான உறவுல இருக்கிறார். ஆனால் எல்லாம் சரி, ஆனால் உக்ரைன் ரஷ்யா போரில் எந்த அளவு உதவிகளை துரிதமாக ஈரான் செஞ்சு கொடுத்துச்சோ, குறிப்பாக ஷாஹது ட்ரோன்களை செஞ்சு கொடுத்துச்சோ, அத்தகைய உதவியை இன்னைக்கு ஈரான் தேடி நிற்கிது. நான் முன்னாடி சொன்னதுதான், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி S U thirty five four jet விமானங்கள் ஆர்டர் போட்டாங்க, உண்மையான செய்தி, அது இதுவரையும் வந்து சேரலை. ஆனால் இன்னைக்கு முதல் தாக்குதலில் அமெரிக்கா பயன்படுத்த பயன்படுத்தியது எஃப் தேர்ட்டி ஃபைவ். ஸோ இதை இன்னைக்கு ஈரான் தன்னிச்சையாக யாருடைய துணையும் இல்லாமல் அடித்து வீழ்த்திட்டு இருக்கிறாங்க. எஃப் ஜெட் விமானங்கள்லாம் பறந்துட்டு இருக்குது. இங்கிட்ட ஹர்மஸ் நைன் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய அதானி ட்ரோன்லாம் அடிச்சு நெருக்கி நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. இது தன்னிச்சையாக யாருடைய உதவியும் இல்லாமல் செய்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல இன்னைக்கு உதவியை யார் செய்யணும்னா ரஷ்யா தான் செய்யணும். ஆனால் இன்னைக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினுடைய ஒரு பதிவு என்ன தெரியுமா? ஈரான் எங்கள்கிட்ட உதவியே கேட்கல, அவங்க உதவி எதுவுமே கேட்காதனால நாங்கள் எதுவுமே செய்யலை இப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வந்திருக்கு. நீங்கள் நியூஸ் நியூஸ் எடுத்து பாருங்க, தெஹ்ரான் டைம்ஸில் பாருங்க, பல செய்தி சேனல்ல எல்லாம் இது வந்திருக்கு. அப்போ ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் கொள்கை சார்ந்து இயங்காமல் அரசியல் பொருளாதாரம் சார்ந்து இயங்குற மாதிரி தான் நமக்கு தெரியுது. முழுமையாக ஒரு குற்றவாளி கூண்டில் நம்ம நிறுத்த விரும்பல. அவருடைய இந்த காலகட்டத்தில் அவருடைய முடிவுகள் எல்லாமே, ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் ஆயிருச்சு. ஏழு நாட்கள்ல ரஷ்யா தரப்புலேருந்து பெரிய உதவிகள் வரல, சீனா தரப்புலேருந்து தான் வந்திருக்கு. சீனா தரப்புலேருந்து பல்வேறு உதவிகள் வந்திருக்கு. ஸோ இதனால தான் தொடர்ந்து ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினை நம்ம விமர்சனம் பண்ணுறோம். எல்லாமே நல்லது எல்லாமே நல்லது அப்படின்னு நம்ம முடிவு செய்ய முடியாது. அதே போல இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு நடக்கக்கூடிய போரை ஏதோ ஆக்ஷன் மூவி போல, ஒரு ஹாலிவுட் படம் போல தான் இன்னைக்கு பல்வேறு யூடியூப் சேனலில் இருக்கவங்க பேசிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஈரானுடைய தாக்குதல் தான் பெரிய அளவில் கை ஓங்கி இருக்கு, ஈரானுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு பேசிட்டு இருக்காங்க. கிடையாது. பல்வேறு பாதிப்புகள் முதல் நாள் வெள்ளிக்கிழமை இரவுல இருந்து அடுத்த நாள் வரையும் பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த மூன்று தேதிகளில் அவங்க ரெக்கவர் ஆகிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டாங்க. முதல் பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் டோட்டல் கொலாப்ஸ், ஈரானே கொலாப்ஸ், இருநூறுலேருந்து முந்நூறு வெகுஜன மக்கள் இறந்துருக்கிறாங்க. ஸோ அப்போ இதையும் சேர்த்து நம்ம பேச கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்னென்ன இழப்புகள் நடந்துச்சு நம்ம இங்கே தெளிவாக பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக கெரேடில் என்று சொல்லக்கூடிய ஒரு தளம் வெளி விரிவாகவே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு.
கிட்டத்தட்ட ஓராண்டுகளாக ஈரானுடைய பல்வேறு பகுதிகள், நான் முன்னாடி சொன்ன போல தான் தப்ரேஸு, தெஹ்ரானு, ஷஹரானு, கர்சிலு, இன்னும் பல்வேறு இஸ்பஹான், இந்த இடங்கள் எல்லாத்துலேயும் இஸ்ரேலுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாதுடைய ஏஜென்ட்டுகள் ஸ்லீப்பராக ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்படி செயல்பட்டவர்கள் பல்வேறு அட்டுழியங்களை செய்வதற்கான ஆயத்தங்களை ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க செய்த வேலை கடந்த இரண்டு நாட்களில் பல முறை வெளிப்பட்டிருக்கு. சில ரஷ்ய ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன் இவர்களுக்கே ஈரானுக்கே அந்த தகவல்லாம் கிட்டத்தட்ட கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த அளவுனா பதிமூணாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. பதினாலு பதினஞ்சுல என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு பாருங்க. பதினாலுல ஷஹ்ரான்ல இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் ஆலை என்பது வெடிக்குது. அதே போல தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்கு வெடிக்குது. இதற்கு பின்னாடி ஒரு உளவு அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அமலாக்க துறை சார்ந்தவர்கள்லாம் போய் ஃபைன் பண்றாங்க. அப்படி ஃபைன் பண்ணும் போது தான் கிட்டத்தட்ட இருநூறு கிலோ வெடிமருந்துகள், இருபத்தி மூணு ட்ரோன்களை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து அதை ஆய்வு செய்யும் போது இது மொசாதுக்கு சம்பந்தமானது, உளவு பிரிவு சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்களுடைய விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய மொஹசான் பக்ரி என்று சொல்லக்கூடியவர்களை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்டது. அப்ப இத்தகைய நிலையை எப்ப எடுத்திருக்காங்கன்னா பதிமூணுல நடக்குது, பதினாலுல இது கண்டுபிடிக்கப்படுது. அதாவது இந்த பதிமூணுல நடக்கும் போதே உள்ள ஆல்ரெடி மொசாதுடைய ஏஜென்ட்டுகள் போயிட்டாங்க. இந்த மொசாதுடைய ஏஜென்ட்டுக்கும் போது ஈரானுடைய ஐஆர்ஜிசி முக்கிய சில முக்கிய சில தலைவர்களை இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு உளவு கொடுத்ததான செய்திகள் வருது. அதே போல அங்க இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அந்த மண்ணில் ஊர்ன தீவிரவாத அமைப்பு அமெரிக்க இஸ்ரேலா இஸ்ரேலால எப்படி இன்னைக்கு அல்கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் இது போன்ற வளர்க்கப்பட்ட எம்இகே என்று சொல்லக்கூடிய முஜாஹில் கல்க் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு ஈரானுக்குள்ள இருந்திருக்கு. தன்னை ஒரு முஸ்லீம் போல அடையாளப்படுத்தி இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருந்திருக்கு. எந்த அளவுனா இந்த பதிமூணுல வந்து மொதல் அவங்க ஹேக் பண்ணதுன்னு கேட்டீங்கன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ஈரானுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஹேக் பண்ணுறாங்க. எப்படின்னா ரொம்ப அருகாமையிலேருந்து பண்ணுறாங்க. அருகாமையெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கும், அந்த வீட்டிலேருந்து மிசைல்களை, ட்ரோன்களை, ஷார்ட் ட்ரோன்களை ஏவி இருக்கிறாங்க. அந்த ட்ரோன்கள் எல்லாமே ஒரு பெரிய சூசைட் ட்ரோன்களாக இருந்திருக்கு. ஸோ அதை ஏவி சில தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இவங்களை திசை திருப்புவதற்காக பல்வேறு இடங்களில் தாக்குதல். ரெண்டு நான் பதினாலு சொன்னேன், பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா மத்திய தெஹ்ரானில் பார்த்தீங்கன்னா இரண்டு கார் வெடிச்சிருக்கு. அதே போல் மத்திய கிழக்கு தெஹ்ரானில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று இடங்களில் வந்து குண்டுகள் வெடிச்சிருக்குது. ஸோ இதெல்லாம் தேடி தேடி ஆய்வு செய்யும் போது இங்கே ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது, அடுத்து வேறு ஒரு இடத்துல நடக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்சி இல்லை யார் பின்னணின்னு இருக்கா, மொசாதுடைய ஏஜென்ட்டுகள், ஸ்லீப்பர் செல்கள் எங்கெங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுவரையும் ஐம்பதுலேருந்து நூறு நபர்களை கைது செஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு ஒரு கோட்டையை விட்ட நிலையில தான் ஈரான் இருந்திருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. அதனால தான் முதல் இரண்டு மூன்று நாட்கள்னால அவங்களால ரிக்கவரே ஆக முடியல. ஆனால் இன்னைக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் எல்லாமே சரியாயிருச்சு, பக்காவாக கிளியர் பண்ணிட்டு இருக்கு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எந்த ராக்கெட் வந்தாலும் இடைமறிப்பு செஞ்சுட்டு இருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய கோட்டையை இவங்க இன்னைக்கு விடலை. ஆல்ரெடி ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா, ஈரானுடைய தலைவர் பெஜஸ்கியா பதவி இருக்கக்கூடிய சமயத்தில், அங்கே போயிருக்கக்கூடிய சமயத்தில் இந்த கோட்டையை விட்டாங்க. வாட்ஸ்அப் வழியாக அவருடைய லொக்கேஷனை தெரிஞ்சு அந்த இடத்துல தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இஸ்மாயில் ஹனியாவை கொன்னுச்சு. அப்போ அதற்கு யார் பொறுப்பு? ஈரான் தான் பொறுப்பு. அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா ட்ரூ ப்ராமிஸ் டூ உடைய ஆக்டிவேட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரூ ப்ராமிஸ் ஒன்று எங்கே பண்ணாங்கன்னா சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் பேஸ் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சு. ஸோ அதற்கு பதிலடியாக இந்த தேதியில் இந்த நேரத்தில் அடிப்போம்னு சொல்லி அடிச்சாங்க. ஆனால் இஸ்மாயில் ஹனியாவை அடித்ததுக்கு தார்மீகமாக இவங்க பொறுப்பேற்றுட்டு பதிலடியை சொல்லாம கொடுத்தாங்க. பல நூறு பெலஸ்டிக் மிசைல்கள், ஹைப்பர்சோனிக்கை கூட ஒன்று ரெண்டு வெளியிட்டாங்க. ஆனால் இந்த மூன்றாவது ட்ரூ ப்ராமிஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அணு ஆயுத கூடங்கள் மேலே அடிச்சனால மூன்றாவது ட்ரூ ப்ராமிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஆபரேஷனை ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும், இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்துல இருந்தே எப்படி ஒரு தலைவரை இப்படி கொல்ல முடியும், அது ஈரானுடைய பாதுகாப்பு வளையத்தை தாண்டி அப்படிங்கிற கேள்வி அப்பயே எழுந்துச்சு நமக்கு. ஸோ அந்த நிலையில கோட்டை விட்டவங்க தான் இன்னைக்கு விட்டுருக்காங்க. தவறு இவங்களை முழுமையா நம்ம சொல்லலை. ஹிஸ்புல்லா விடுங்க, ஹசன் நஸ்ருல்லாவை எப்படி கொன்னாங்க? அமெரிக்கா இஸ்ரேல் ஒன்றாக சேர்ந்து பங்கர் பஸ்டர் பாம்பை பயன்படுத்தி ஹசன் நஸ்ருல்லா நிலத்துக்கடியில் இருக்கிற சுரங்கத்துல தெரிஞ்சு அது மேல தாக்குதல் நடத்துனாங்க. பேஜர் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அப்ப அங்க ஹிஸ்புல்லாவுடைய, ஏன்னா அங்க ஆட்சி ஹிஸ்புல்லா கிடையாது, அங்க இருக்கிறது ஆட்சி வந்து அரசு என்பது வேறு, அது கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய சார்பு நிலைன்னு கூட எடுத்துக்கலாம். ஹிஸ்புல்லா ஆயுதங்களை கீழே போட்டு அடிபணியை சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் லெபனானுடைய அரசு இருக்கு. ஸோ லெபனானுக்குள்ள இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க போது லெபனானும் கோட்டை விட்டுருக்கு. இதே போலதான் இன்னைக்கு ஈரானும் இந்த தவறை செஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம இங்க சொல்ல வரோம். ஈரான் மூலம் முழுமையாக குற்றம் சொல்ல வரல. ஆனா அந்த தவறுல இருந்து இரண்டு மூன்று நாட்கள்லேயே ரெக்கவர் ஆயிருக்கு. ரெக்கவர் ஆகி எதிர் தாக்குதல் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்குங்கும் போது நிச்சயமாக உள்ளளவு மகிழ்ச்சி. அந்த தாக்குதல் இன்னைக்கு அதிகப்படியான முந்நூறு தாண்டல மக்களுடைய இறப்பு விகிதம். ஆனா இவங்க இழந்தது என்னன்னா பெரிய தலைவர்கள் இழந்திருக்காங்க. அந்த முதல் நாள் அதுதான் தவறு. இந்த முதல் நாள் தாக்குதல்ல சுத்தி எல்லாமே ஹேக் பண்ணனால ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேலை செய்யாதனால ராக்கெட்டுகள் உள்ள வருது. உள்ள ஆல்ரெடி இருக்கக்கூடிய மொசாதுடைய ஸ்லீப்பர் செல்ஸ், நான் சொன்ன மாதிரி தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள், எம் எம்இகேவை சார்ந்தவர்கள், இன்னும் வந்து சில ஈரான் ஐஆர்ஜிசியுடைய சில அதிகாரிகள் எல்லாத்துடைய உடந்தையின் அடிப்படையில் தான் இதுவரையும் பதினாலு இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்கள், எப்படி அணு உல உலை ஆராய்ச்சி தலைவர்கள், விஞ்ஞானிகள், இவங்க எல்லாமே முக்கியமானவர்கள். பகேரி அப்படி சொல்லக்கூடியவர்லாம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்தவர், அவர் எல்லாமே டோட்டலாக கொண்டிருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ பெரிய தலைவர்களுடைய இழப்பு எதனால ஏற்பட்டுச்சுன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உளவாளிகள் யாருன்னு தெரியாதனால. ஆனால் இன்னைக்கு ஃபைன் பண்ணி ஐம்பதுல இருந்து அறுபது மொசாதுடைய உளவாளிகளை கைது செய்து அதில் சில நபர்களுக்கு தூக்கு தண்டனையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இது ஒரு பாதுகாப்பு குறைபாடு தான். ஸோ அதனால தான் மக்கள் பயந்து வீதிக்கு வந்து ஏன்ப்பா அணு ஆயுதத்தை நீ தயாரிச்சிரு, அடிச்சிரு அவனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அணு ஆயுதம் உண்மையா ஈரான்ட்ட இருக்கான்னு கேட்டால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஈரான்ட்ட இருக்கா இல்லையாங்கிறது யாருக்கு யாருனாலையும் கணிக்கவே முடியல. அந்த அளவு தான் இன்னைக்கு சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய வேலையில தான் இன்னைக்கு ஒரு பெரிய வேலையை, ஒரு பெரிய வரலாற்று சான்றை நினைவு கூர்ந்து கூர்ந்திருக்கு ஈரான். என்ன வரலாற்று சான்றுன்னு கேட்டிங்கன்னா, மேலே ஏவுகணைகள் ஏவுறாங்கல்ல, அப்படி ஏவுகணையை ஏவும் போது ஆல்ரெடி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாத்தையும் ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தாண்டி போய் தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் விஷயத்தையும் ஹேக் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் அட்ரஸ் டிவைஸ் என்று சொல்லக்கூடிய பல்வேறு டிவைஸ் எல்லாத்தையும் ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டிவைஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒலி எழுப்பக்கூடிய தன்மை கொண்டது. வாய்ஸ் ஓவர் அதிகமாக அதில் வந்து கொடுக்கலாம். வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா அது வந்து வெளிவரும். சில விஷயங்களை வந்து ஒளிபரப்புவதற்காக அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அத்தகைய பப்ளிக் அட்ரஸ் டிவைஸ் எல்லாத்தையும் ஹேக் பண்ணி அதில் ஒரு பாடலை ஒலிக்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த பாடல் ஈரானுடைய பாடல். அந்த ஈரானுடைய பாடல் எதை குறித்து பேசுது தெரியுங்களா? குறிப்பாக ஏழாம் நூற்றாண்டில் நடந்த பேட்டல் ஆஃப் ஹைபரை குறித்து பேசுது. ஹைபர் போரை பற்றி ஈரான் எழுதின பாடலை இன்னைக்கு இஸ்ரேலுடைய பல்வேறு இடங்களில் ஒளிபரப்பு செஞ்சிருக்கிறாங்க. இதுல என்ன பெரிய பியூட்டி தெரியுங்களா?
ஹைபர் யுத்தம் நடந்ததும் அதே முஹர்ரம் மாதம் தான். ஹைபர் யுத்தத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு எதிராக போர் செய்தாருன்னா யூதர்களுக்கு எதிராக. ஹைபர் கிட்டத்தட்ட யூதர்களுடைய கண்ட்ரோலாக தான் இருந்துச்சு. பல்வேறு பெரும் பெரும் யூதர்கள்லாம் கோட்டை மட மாளிகைகளை கட்டி சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா மதீனாவை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் எதிரிகள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அங்க இருக்கக்கூடிய யூத தலைவர்கள் எல்லாமே மதீனாவை தாக்குவதற்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் ஏழாம் நூற்றாண்டுல ஹைபர் போர் இதே முஹர்ரம் மாசத்துல நடந்துச்சு. அந்த ஹைபர் போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டினாங்க. போர் நடப்பதற்கு முன்னாடி இரவு ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளைக்கு இந்த முஸ்லீம்களுடைய இஸ்லாத்துடைய கொடி யார் கையில கொடுக்குறாங்களோ அவர்களே அல்லாஹ் நேசிக்கின்றான், அல்லாத அல்லாவுடைய தூதரும் அல்லாவும் நேசிக்கிறாங்க, அதே போல அவர்களும் அல்லாவும் அல்லாவும் தூதரும் நேசிக்கிறாங்க, அவர்களையும் அல்லாவும் அல்லாவுடைய தூதனையும் தூதரும் நேசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்ப நைட் எல்லாம் தூக்கம் வரல சஹாபிகளுக்கு, இந்த கொடி யார் கையில வரும் யார் கையில வரும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன். காலையில விடிஞ்சு பார்த்தோம்னா அது அலி ரலியல்லாஹு கைக்கு போகுது. அலி ரலியல்லாஹு மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறாங்க. அந்த போர்ல சண்டையிடுறாங்க, ஒரு பெரிய வெற்றியை ஈட்டுறாங்க. ஸோ அப்போ அந்த போர் யூதர்களுக்கு எதிராக நடந்த போர், முஹர்ரம் மாசத்துல நடந்த போர் அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு பேட்டல் ஆஃப் ஹைபர் என்று சொல்லக்கூடிய அந்த பாடலை இந்த மாசத்துல இதே யூதர்களுக்கு எதிராக ஒலிக்க செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு ஒப்பாக ஈரானில் இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசி, ஆயத்துல்லா கொமேனி போன்ற முக்கிய தலைவர்கள் எல்லாத்திற்கும் எல்லாத்தையுமே அல்லாஹும் அல்லாஹும் தூதரும் நேசிக்கிறார்கள், அவர்களும் அல்லாஹும் அல்லாஹும் தூதரும் நேசிக்கிறாங்க, அவங்களும் மரணத்தையும் விரும்புறாங்க, ஷஹீதையும் விரும்புறாங்க. அப்ப இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று இணைப்பாக தான் என்னால பார்க்க முடியுது. உள்ளளவு இந்த விஷயத்தை கேட்கும்போது அவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. இறுதியாக அமெரிக்காவுடைய மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பேஸ் நிலையத்தை இன்னைக்கு அமெரிக்கா காலி செய்து தலைதெறிச்சு ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. அமெரிக்கா பொறுத்தையும் மத்திய கிழக்குல பல்வேறு நாடுகள்ல தங்களது பேஸ் நிலையங்களை வச்சிருக்கு. துருக்கி, சிரியா, ஈராக், அதே போல வந்து குவைத்து, அதே போல Saudi Arabia, Bahrain, U A E, Qatar போன்ற இடங்கள்ல பல்வேறு பேஸ் நிலையங்களை வச்சிருக்கு. ஸோ இந்த ஜோர்டான், ஸோ இந்த இடத்துல அதிகமான பேஸ் நிலையங்கள் பிரம்மாண்டமா இருக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா கத்தார்ல தான். ஸோ இந்த கத்தார்ல இருக்கக்கூடிய அல் உதைத் என்று சொல்லக்கூடிய பேஸ் நிலையத்துல வந்து இன்னைக்கு காலி பண்ணிட்டு ஓடிட்டு இருக்குன்னு பார்க்க முடியும். அப்ப யோசிச்சு பாருங்களேன், கத்தார் தான் இன்னைக்கு அமைதி பேச்சுவார்த்தையில ஈடுபடுது. அதே கத்தார்ல தான் அமெரிக்காவுடைய இருக்கிற பெரிய பிரம்மாண்டமான பேஸ், அதாவது ஏர் பேஸுங்கிறது ராணுவ கட்டமைப்புன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இன்னைக்கு காலி பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அமெரிக்கா சற்று தடிமாறி கொண்டுதான் இருக்கு. இதுல என்ன முடிவு எடுப்பது, அந்த முடிவு நம்ம நாட்டுக்கு எந்த பெரிய ஒரு பேக்ஃபயர் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க நெத்தன்யாகு கெஞ்சிட்டே இருக்கிறாரு, போருக்குள்ளவா போருக்குள்ளவான்னு சொல்லிட்டு. ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அமைதியாரு அமைதியாரு. ட்ரம்ப் இன்னொன்னுனா இன்னொரு விஷயம் என்னன்னா மாத்தி மாத்தி பேசுவாரு, கிறுக்கு பிடிச்ச காண்டாமிருகம் மாதிரி வளரிட்டு இருப்பாரு. இன்னைக்கு நைட்டு நான் போற தொடுப்பேன்னு சொல்லுவாரு, திடீர்னு இல்ல இல்ல நான் வேற ஒரு நாள்ல போற வந்து ஈரான் மேல அடிக்க போறேன் தொடுக்க போறேன்னு சொல்லுவாரு. திடீர்னு என்ன சொல்லுவாரு, வெள்ளை மாளிகைக்கு வந்து அவங்களாம் பேச என்கிட்ட வந்து கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னுவாரு. ஆனால் ஈரான் தரப்பில் அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. வெள்ளை மாளிகைக்கு வந்து பேச இருந்தாங்க, நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன், அதுக்குரிய நேரத்தை கலந்துட்டாங்க, டூ லேட் ஆயிருச்சுன்னு இவரை அடிச்சு விடுறது. ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்களே இங்கே நடக்கலை. முன்னாடியே தெரியும் இந்தியா பாகிஸ்தான் போகிற நான் தான் நிறுத்தினேன்னு சொன்னார். பல விஷயங்களை பொய் பேசிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ட்ரம்ப்புடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இங்கே மடை திருப்பக்கூடிய வேலையை தான் பார்த்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.